Hi friends, welcome to Golden House in Tamil. இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் 7ஆம் தேதி ராத்திரி 9:45, ஒரு 9:50 மணி இருக்குங்க. அந்த சமயம் எடுத்த வீடியோ தான். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அங்கே இருக்கிற பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு முன்னாடி எல்லோரும் ஒன்று சேர்றோம். எதுக்காக அப்படின்னாக்கா டூர் வயநாடுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான். இது முதல் முறையாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலியை விட்டு நான் தனியாக வந்து டூர் போகிறேன். இது வந்து குடும்பஸ்திரியோட ஏடிஎஸ் சிடிஎஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பிளான் பண்ணது. அதில் வந்து ஒரு 2-3 பேரை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு எல்லோரும் போகிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்னை கொண்டாந்து விட்டுட்டு டாட்டா காட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி நான் போனதில்லை. நான் போனால் பிள்ளைங்க பசங்க அதே மாதிரி ஹஸ்பண்டோட தான் போயிருக்கேன். தனியாக நான் போனதே இல்லை இந்த மாதிரி டூரெல்லாம். அப்போ ஹஸ்பண்டு சொன்னாங்க, பரவாயில்ல நீ போயிட்டு வா, இதுவும் நல்ல என்ஜாயாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே தான் எல்லா ஏற்பாடும் பண்ணினது. இப்போ 4 இடம் காட்டியிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துக்குலாம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம ஒரு டூர் போகிறோம் அப்படின்னா அந்த நம்ம போகிற டீம் இருக்குது பாருங்கள், நல்லா என்ஜாயாக இருக்கணும், நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். எனக்கு வந்து இதில் பாதி பேரே தெரியாதுங்க, ஆனால் எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு சொல்லப்போனால். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பராக டான்ஸ் எல்லாம் ஆடி நல்லா வந்து எடுக்கும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி எடுக்கும்போதே நல்லா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன அந்த ஒரு என்ஜாயை தான் நான் அந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். போன இடங்கள்லாம் தெளிவாக அடுத்தடுத்த பதிவுகளில் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வயநாட்டுக்கே வந்துட்டோம். ராத்திரி வந்து பயணம், ராத்திரி இரவு வந்து அங்கே ரெடி கிளம்பணும் அப்படின்னாக்க அதிகாலையிலேயே பார்த்திங்கன்னா வயநாடுக்கு வந்தாச்சு. வந்த உடனே என்ன பண்ணோம்னா, நாங்கள் ரூம் ஒன்று எடுத்துருந்தோம். குளிக்க நல்லா ஃப்ரெஷ்ஷாகிட்டு குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஹோட்டல், இன்னொன்று பெரிய ஹோட்டல் ஒன்று, அங்கே தான் 3 நேரத்துக்கும் நம்ம காலை மதியம் இரவு 3 நேரத்துக்கும் டிஃபன் வந்து நாங்கள் வந்து புக்கிங் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ வந்து அங்கே வந்து சாப்பிட்றதுக்கு திரும்பி அங்கேருந்து கிளம்பி குளித்து இங்கே வந்தாச்சு. எனக்கு வந்து எல்லாரையும் தெரியாது, கொஞ்சம் பேரை தெரியும். பாக்கி எல்லோரும் பார்த்திங்கன்னா டூர் முடியும் போது எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்லி ஆகிட்டோம். அதே மாதிரி இந்த டூரில் பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், அதாவது இப்போ அந்த சிடிஎஸ் மெம்பரு இல்லைன்னா ஏடிஎஸ் மெம்பரோட அவங்க அம்மா அந்த மாதிரிலாம் அழைச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி அவங்க பசங்களாக இருந்தால் அந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. அதனால் சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்கள், நடுத்தர வயசு எல்லாருமே வந்து இந்த டூரில் இருந்தோம். பசங்கள்லாம் சொன்னாங்க, இது வந்து பெரிய ஆள்கள்லாம் போகிறது அவ்வளோதான் என்ஜாய் இருக்காதுன்னு சொன்னாங்களாமா வீட்டிலேருந்து கிளம்பும்போது. ஆனால் டூர் முடிஞ்சிட்டு சொன்னாங்களாம், இந்த மாதிரி சூப்பராக நாங்கள் போனால் கூட இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண மாட்டோம் அப்படின்னு. அந்த அளவு நல்லா நாங்கள் போன டூர் வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடெலாம் முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். முதல்ல வந்து எனக்கு இந்த டூருக்கு கிளம்பும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, ஃபேமிலியை விட்டு போகிறோன்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து உங்களோட மிங்கிள் ஆகிட்டேன்.
இப்போ வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், அதாவது மீன் முட்டி அப்படின்னு சொல்கிற இடம். நம்ம வந்து வண்டியெல்லாம் ஒரு இடத்துல நிறுத்திட்டு டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல டிக்கெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் உள்ள நிழல் பாங்கான இடமா தான் இருக்கும். அப்படியே நடந்தே போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே போகலாம். இந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அந்த அருவியில் குளிச்சிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் வருது இல்லையா, அதில் ரொம்ப அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இயற்கையான அந்த சத்தத்தோடு கேட்குறதுக்கு. நீங்களும் கொஞ்ச நேரம் அந்த மாதிரி ரசித்து பாருங்களே. பயங்கரமான ஒரு குளிர்ந்த தண்ணீருங்க. அப்படியே காலை வைக்கும்போது ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லுவோம்ல, அப்படி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா காலை நனைச்சாலே நம்ம உடம்பு முழுக்க ஃப்ரெஷ்ஷான மாதிரி ஒரு ஃபீலிங் நல்லா இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக அந்த தண்ணி வந்து அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா குளிர்ந்த தன்மையாக இருந்துச்சு. நாங்கள் வந்து அங்கே ரொம்ப நேரம் நின்னோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். வர்ற வழியெல்லாம் எடுக்கலை. இது எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பேனாசுரா டேம், அந்த டேமுக்கு தான் வந்திருக்கிறோம். இதுவும் நான் முன்னாடி வந்து எங்கள் கடையில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமா அவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து நான் வந்திருக்கேன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இங்கே இப்போ தான் வர்றோம். இது முன்னாடி பார்த்திங்கன்னா நடந்து தான் அந்த டேமுக்கு மேலே ஏறி போகணும். இப்போ 25 ரூபா கொடுத்தோம்னா நம்ம போயிட்டு கொண்டாந்து விடுற மாதிரி அந்த மாதிரி பிளான் அவங்களே ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால் நடக்க முடியாதவங்க இந்த மாதிரி பஸ்ஸிலே போய்க்கலாம். நடந்து போகிற முடிஞ்சவங்க கண்டிப்பாக நடந்தே போங்க. அப்போ நல்லா இயற்கையை ரசித்து பார்த்துக்கிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்களாம் வந்து இன்னமும் நிறைய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுனாலையும் நடக்க முடியாத சில காரணங்கள்லையும் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இதில் போயிட்டோம். பாதி பேர் வந்து நடந்து போயிட்டாங்க, பாதி பேர் வண்டியில் போனோம், கொண்டாந்து விட்டுட்டாங்க. நம்ம சுற்றி ட்ரிப் அடிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம சுற்றி பார்த்து முடிச்சுட்டு அந்த எந்த ட்ரிப்பில் வேணாலும் ஏறி போகலாம் அந்த மாதிரி. நாங்களும் இங்கே நின்று நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து. அதுக்கப்புறம் நம்மளோட வந்த சின்ன கொஞ்சம் யங் ஏஜெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் அங்கனே வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இதுன்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஊஞ்சல் வந்து நிறைய கட்டி விட்டுருந்தாங்கங்க. அதுல எல்லாம் ஊஞ்சல் ஆடினாங்க, நாங்களும் ஆடினோம். இது அந்த பையங்க வந்து இந்த வயசில் தான் என்ஜாய் பண்ண முடியும். அந்த என்ஜாய் பண்ணுற வயசில் அதுக்கு வயசு இல்லை ஒரு பக்கம் பார்த்தா. ஆனால் அது எப்போ நமக்கு சான்ஸ் கிடைக்குதோ அதெல்லாம் வந்து நல்லா வந்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கணும். இந்த
Golden house in Malayalam.
Golden house in Tamil.
രണ്ട് ചാനൽ ഏത് നിങ്ങൾക്കുണ്ടാ? നിങ്ങൾക്ക് ഒരു ചാനലല്ലേ? രണ്ട് ചാനലുണ്ട്. ഓക്കെ ഗൈസ്, അപ്പൊ സപ്പോർട്ട് ചെയ്യട്ടാ.
നമ്മളൊന്ന് പറയാലേ. ഹായ്, നമ്മള് സപ്തഭാഷാ സംഗമ ഭൂമിയായ കാസർഗോഡ് നിന്ന് വയനാട്ടിലേക്ക്.
இந்த பசங்க வந்து நம்ம சிடிஎஸ் வைஸ் பிரசிடெண்ட்டோட மகனும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் தான். இவங்க வந்து நம்மளோட வந்த ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் தான். ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க எல்லாருமே. நல்லா வந்து கிண்டலும் காமெடியுமா நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணினோம். கிண்டல் பண்ணிக்கிட்டாங்க. சிஸ்டம்லாம் வச்சுருந்தாங்கங்க. எல்லாமே அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இங்கே டீ தூள், காஃபி தூள், ஏலக்காய் அதெல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாமே தேவைப்படுறவங்க வாங்கிக்கிட்டாச்சு. நிறைய பொருட்கள் இங்கே விற்றுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே குடம்புளியும் இருந்துச்சு. அதுவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்போ அதையும் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் மத்தியானம் ஆயிடுச்சு. லஞ்சுக்கு நம்ம அந்த ஹோட்டலுக்கே போயாச்சு. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே இருந்துச்சு. வெஜ்ஜு வேணுங்கிறவங்களுக்கு வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, சிக்கன், அதே மாதிரி இல்லை மீன் இருக்கிறவங்களுக்கு மீன், அந்த மாதிரிலாம் முன்னாடியே வந்து நம்ம வந்து அதை புக் பண்ணிடணும். ஸோ கேட்டு லிஸ்ட் போட்டு அது மாதிரி ரெடி பண்ணி அவங்க வச்சுருவாங்க. அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருந்தோம். அப்புறம் சாப்பாட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து லேக் இருக்குது, அங்கே தான் போகிற மாதிரி பிளானு. நாங்கள் வந்து எல்லாம் பிளான் பண்ண இடத்துக்கு எல்லாத்துக்கும் போகலை. இது வந்து பூக்கோடு லேக்கு, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து போட்டிங் இருக்குது. அது ஏன் நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் போகலை அப்படின்னா ஒரு இடம் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஒரு இடத்துக்கு கேவுக்கு மட்டும் போக முடியலை. காரணம் நாங்கள் நிறைய பேர் அங்கிட்டும் இங்கிட்டும் ஒவ்வொரு டீமாக பிரிஞ்சு இப்படி சுற்றி பார்க்க ஒவ்வொரு இடத்தையும் நல்லா ரசித்து பார்த்தோம். நம்ம அவசர அவசரமாக பார்க்காம பரவாயில்ல, நம்ம வந்து அப்படி தான் நாங்கள் பிளான் பண்ணி போனோம். ஒரு இடம் பார்த்தாலும் நல்லா திருப்தியாக பார்க்கணும். அந்த மாதிரி எல்லா இடத்தையும் கவர் பண்ணணும் அந்த மாதிரி வராமல் அப்படி போகிறவங்களும் இருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி கவர் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் நாங்கள் ஒரு இடம் பார்த்தாலும் நல்லா சுற்றி என்ஜாய் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி மைண்ட் செட்டில் போனதுனால ஒரு இடம் பாக்கியாச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேக்கு இந்த ஏரியில் வந்து அங்கே வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க இதை விட. ஏன்னா நல்ல பெரிய இடம், போட்டிங் போகிறதுக்கும் நல்ல ஸ்பீடு போட்டிங் வச்சுருந்தாங்க. இது வந்து 5 மணியோட க்ளோஸ் ஆயிடுச்சு. நாங்கள் தான் கடைசி 7 பேர் போகிறது. அதே மாதிரி 4 பேர் 2 பேர் அந்த மாதிரி போகிறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி காசு. அந்த மாதிரி நாங்கள் வந்து 7 பேர், சின்ன பசங்க 2 பேரும், நாங்கள் பெரிய ஆள் 5 பேரும். அப்புறம் அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கோடை மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோடை காலத்தில் பனி பெய்யும் இல்லையா, அதுதான் இது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அம்சங்க, அப்படியே புகை மண்டலமாக அங்கே இருந்துச்சு. இது வீடியோவில் அந்தளவு கிளியராக இல்லை. இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து ஒரு கீழே பாதாள மாதிரி இருக்குதுங்க. நான் நினச்சேன் கீழே வந்து தண்ணியும் மேலே ஆகாசமும் சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம்தான் தெரியும் எனக்கு சொன்னவங்க, கீழே வந்து ரோடு போயிட்டுருக்கு. குட்டினோட பார்த்தீங்கன்னா மின்னா மின்னியோட லைட்டாக பார்த்தீங்கன்னா லைட்டாக மினுக்கு மினுக்குன்னு தெரியுது. அந்த அளவு வந்து பனி பெய்யுது. பார்க்கும்போது கீழே உள்ள எந்த விஷயமுமே தெரியலை. அந்த அளவு பனி எல்லாரும் நிறைய வந்து அதையும் பார்த்தாங்க. அப்புறம் ஃபயர் இது இருக்குல்லையா கேம்ப்பு, அதுக்கும் போனோம். இது வந்து ஒவ்வொரு டீமாக அவங்க பாட்டு போட்டு, இப்போ நம்ம டீம் இப்போ நமக்கு பாட்டு போட்டு நம்ம ஆடி முடித்ததுக்கப்புறம் திரும்பி வந்து அந்த தீயெல்லாம் அணைஞ்சிரும் இல்லையா, திரும்பி அவங்க விறகு வச்சு அடுத்த டீமு இப்படி டைம் வச்சு விடுறாங்க. இதில் வந்து நாங்கள் பஸ்ஸில் ஆடாதவங்க எல்லாருமே இதில் எல்லாருமே நின்று ஆட வச்சாச்சு அந்த மாதிரி. அப்புறம் எல்லோரும் கொஞ்சம் என்ஜாயாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே நல்ல பாட்டு போட்டு லைட்டிங்ஸும் அந்த மாதிரி ஓப்பன் பிளேஸு தான். அதில் பார்த்திங்கன்னா சும்மா சுற்றி வந்து அந்த ஒரு தகர மாதிரி வச்சு அடைச்சிருக்காங்க. உள்ள வந்து இந்த மாதிரி செட்டிங்ஸ் அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஆனால் வந்து ஒரு என்ஜாய்க்காக இது செஞ்சுருக்காங்க. இந்த பக்கம் நீச்சல் குளமும் இருந்துச்சு, இந்த பக்கம் இதுவும். அப்புறம் அங்கெல்லாம் போய் முடிச்சுட்டு டின்னருக்கு வந்தாச்சு அதே ஹோட்டலுக்கு. அது முடித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 அந்த வாக்கில் வந்து நம்ம வண்டி விட்டாச்சு. இப்போ காலையில் 4 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து காசர்கோடு வந்துட்டோம். இந்த மாதிரி நமக்கு சில நினைவுகள் தான் வயசான காலத்தில் எப்போவுமே வந்து துணையாக இருக்கும். அசை போடுறதுக்கு நல்ல நல்ல நினைவுகள் வேணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்படி தான் போகணுன்னு கூட இல்லை, நம்ம ஃபேமிலியோட நமக்குன்னு ஒரு கொஞ்சம் டைம் கண்டிப்பாக எல்லோரும் ஒதுக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற இந்த டென்ஷனான காலநிலையில் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களை எப்போவுமே நம்ம வந்து அனுபவிச்சுக்கணும். அப்போ இந்த பதிவை பற்றி உங்களோட அபிப்பிராயத்தை மறக்காமல் சொல்லுங்கள். இதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.